முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நல்ல செய்தியோடு உன்னை தேடி நான் வந்து உள்ளேன் தங்கமே. உன்னுடைய உயிரான உறவு உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. இந்த அதிர்ஷ்டத்தை மட்டும் விட்டு விடாதே தங்கமே. எல்லோருக்கும் நன்மையே நினைக்கும் உனக்கு ஒரு நன்மையும் நடக்கவில்லையே என்று எண்ணாதே. என்னை வணங்காதவர்கள் நன்றாக இருப்பதாக தோன்றுவது வெறும் மாயையே. அவர்கள் வினையை சேர்க்கிறார்கள், நீ வினையை தீர்க்கின்றாய் தங்கமே. உன் ஆன்மா நிரந்தர சந்தோஷத்தை நோக்கி இப்பொழுது நகர்ந்து கொண்டு இருக்கின்றது. வருங்காலத்தில் எதுவும் உன்னை காயப்படுத்தாது. வேலைக்காக காத்திருக்கும் பிள்ளைகளே, அடுத்த மாதத்தில் நல்ல வேலை உங்களுக்கு அமையும். உன்னுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதற்கு மனதை அமைதியாக மகிழ்ச்சியாக வைத்து கொண்டு நல்ல எண்ணத்தோடு முயற்சிக்க வேண்டும் தங்கமே. என்னை வணங்கி வினையை தீர்க்காதவர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனை ஒன்றை நான் நிறைவேற்றப் போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு. சில உறவுகளுக்காக நீ எவ்வளவு போராடினாய், இப்போது அவர்கள் நினைவில் கூட நீ இல்லை. உன்னோடு இருக்கும் உறவுகளை புரிந்து கொண்டு அவர்களோடு மகிழ்ச்சியாக இரு தங்கமே. பல கவலைகள் வாழ்க்கையில் அர்த்தமற்றது என உனக்கு புரிந்து இருக்கும். வாழ்க்கையை கொண்டாட கிடைக்கும் நேரத்தில் கொண்டாடு. அதை விட்டு கவலை எனும் சிறையில் உன்னை நீயே அடைத்து கொள்ளாதே. கவலைகளை பிடித்து கொண்டு மகிழ்ச்சியை தவற விடாதே தங்கமே. இன்று உற்சாகமாக இரு. நல்ல செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய உயிரான துணை உன்னை தேடி வருகின்றது. இனி வாழ்க்கை முழுவதும் நீதான் என்னுடைய உலகம் என்று உன்னை சுற்றி சுற்றி இனி வர போகின்றது தங்கமே. எனது பக்தனின் வாழ்க்கையில் நடக்கும் எந்த ஒரு செயலும் என்னுடைய அனுமதியின்றி நடக்காது. அவனது வாழ்க்கையில் எது நடந்தாலும் அவனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை என்னுடைய பக்தன் புரிந்து கொள்வான்.
அவன் வாழ்க்கையில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகமும் என்னுடைய ஆசிர்வாதத்தால் உருவாக்கப்பட்டது. இதோ வந்துவிட்டேன் தங்கமே, உன் துணையோடு உன்னை சேர்த்து வைக்கின்றேன். உன்னுடைய அதிர்ஷ்டத்தை நான் கொடுக்கின்றேன். உனது துயரங்கள் அனைத்தையும் நீக்கி உன்னுடைய வாழ்க்கையில் வசந்தத்தை உண்டாக்க உன் வீட்டை தேடி உனக்கு என்றும் துணையாக இருக்க வந்துள்ளேன். இனி அனைத்தும் நன்றாகவே நடக்கப் போகின்றது. வெற்றி நமக்கே தங்கமே. சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டு இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.